கேதுவினால் ஏற்படக்கூடிய தடைகள் விலக வெள்ளருக்கு இலையை சுத்தம் பண்ணி அதை நல்லெண்ணெயில் காய்ச்சி வடிகட்டிய நல்லெண்ணெயை நீங்கள் விநாயகர் கோயிலில் யமகண்டம் முடிய நேரத்தில் தீபம் ஏற்றுனீங்கன்னா கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது விலகும். இந்த விநாயகருக்கு விளக்கேற்றுறப்ப படிப்பு சம்மந்தப்பட்டதோ அல்லது பணம் திரும்பி வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் வடக்கு நோக்கி மட்டும்தான் தீபம் ஏற்ற வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். இந்த கேதுவுக்கும் இன்னொரு பரிகாரம் என்னன்னாக்கா, கேது உங்கள் லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரோ அத்தனை கோணூசியும் அத்தனை நூல்கண்டையும் சாக்கு தைக்கிறவங்களுக்கு வாங்கி தானமாக கொடுத்தீங்கன்னா கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும்.